நமஸ்காரம். சமூக வலைத்தளங்களை பற்றி தெரிந்திருந்த ஒருவர், அவர் அதை பற்றி நிறைய அறிந்து வைத்திருந்தார். அதில் அவர் சொன்ன பல தகவல்களில் ஒன்று கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருந்தது, பயனுள்ளதாகவும் இருக்கும். அதனால் உங்களிடமும் கூறுகிறேன். முடிவெடுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. அவர் சொன்னது, என்னென்னலாம் செய்திகள் சமூக வலைத்தளங்களில் வருகின்றனவோ அது பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம், இதனால் பல செய்திகளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். சிலதெல்லாம் மோசமான விஷவாக இருக்கலாம், தவறான சித்தரிப்பாக இருக்கலாம், பார்ப்பதற்கே சற்று பயம் ஏற்படுத்த வகையில் காட்சிகள் இருக்கலாம். அது எப்படியும் இருக்கலாம். பொய்த்தகவல்கள் நிறையவே இருக்கலாம். இது எல்லாத்தையும் பார்த்து தான் இளைஞர்களோ அல்லது முதியவர்களே கூட மனம் பாதிப்புக்குள்ளாகும், ஆகையால் கட்டுப்படுத்த வேண்டும்ங்கிற பேச்சு இருக்கிறது. ஆனாலும் கோடிக்கணக்கான பயன்படுத்துபவர்கள் அத்தனையிலும் யார் யார் எதை போடுகிறார்கள்னு எப்படி தெரியும்? அத்தனை ஒத்தருக்கு ஒரு மனிதனை வைத்தா பார்க்க முடியும்? அது எல்லாமே மெஷின்கள் தான் பார்க்கின்றன. ஓரளவுக்கு எந்தெந்த செய்திகள் எல்லாம் வரக்கூடாதோ அதை அதுவே தள்ளுபடி செய்யும். ஆனால் அதற்கு மேல் கருத்து சுதந்திரம் இருக்கிறபடியாலே தடுக்க முடியாது. ஆரம்பிக்காமலே இருந்திருந்தால் மிக நலம். அது இல்லை, இவ்வளவு தூரம் வந்துவிட்டோம். அதனால் என்ன செய்வார்கள்? இந்த செய்தியை பற்றி ரிப்போர்ட் வருமானால், அதுவும் பல பேரிடத்துல ரிப்போர்ட் வருமானால், இது என்னை பாதிக்கிறது, இது தவறானது, இதை போடக்கூடாது என்று வந்தால் அதெல்லாத்தையும் அந்த மிஷின் படிக்கிறது. படித்தோ இந்த செய்தியை பற்றி நிறைய தப்பான ரிப்போர்ட்டுகள் இருக்கின்றன, ஆகவே இதையும் எடுக்க வேண்டும், இதை போன்று இருக்கக்கூடியவைகளையும் வருங்காலத்தில் அனுமதிக்க கூடாது என்கிற அளவுக்கு புரியும்படி எழுதியிருப்பார்கள்.
இப்போதுதான் எல்லாமே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸில் நிறைய ஓடுகின்றன. அதில் என்ன வேண்டுமானாலும் செய்தி வரும். பார்ப்பதற்கே அருவருப்பாய் பயங்கரமாய் இருக்கிற பல படங்களும் வரும். இதத்தையும் பார்த்தால் யாருக்குமே கஷ்டமாகத்தான் இருக்கும். அது கடைசியில் மனிதனாகவே கூட இருக்காது, அவரை போலவும் இருக்கும், பொய். இதெல்லாத்தையும் எப்படி தள்ளுவது? ரிப்போர்ட் இருந்தா தான் தள்ள முடியும், தானாக அது தள்ளாதான். இதில் அவர் சொன்ன ஒரு ஆச்சரியமானது, சற்று அதிர்ச்சிகரமானதும், உலகளாவிய அளவில் பல நாடுகளை விட இந்தியர்கள் ரிப்போர்ட் பண்ணுவதே இல்லை. அவர்கள் பார்க்கிறார்கள், பாதிக்கப்படுகிறது, நன்றாக இல்லையேன்னு புரிகிறது. ஆனால் மெனக்கட்டு ரிப்போர்ட் பண்ண மாட்டார்களாம். நாம் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும், யாரை சொல்லி என்ன பயன் என்கிற எண்ணத்தோடு இருக்கும் அவர்கள். அதனால இந்தியாவில தான் ரிப்போர்ட்டிங் ரொம்ப குறைவாக இருக்கும். கமெண்ட் பண்ணால் கூட ரிப்போர்ட் பண்ண மாட்டார்கள். இது அபியூசிவ், இது தவறு அப்படின்னு சொல்ல மாட்டார்கள். அது வராதபடியாலே மெஷினுக்கு தெரியாது. சரி, இந்த கண்டென்ட் எல்லாரும் ஒத்துக்கொள்ளுகிறார்கள் போல இருக்கிறது என்று தானே சொல்ல முடியும். அதனால் நிஜமாகவே நம்மிடத்திலும் நமக்கு அக்கறை இருக்கிறது, நம்மை போன்ற மற்றவர்களிடத்திலையும் அக்கறை இருக்கிறது, அவரவருடைய குழந்தைகளிடத்தில் இன்னுமே அக்கறை இருக்கிறது என்றால், இதே போல எங்க நாம் ஒரு செய்தியை பார்த்த போதும் இது தவறு, இப்படிப்பட்ட செய்திகள் வரக்கூடாது, இதை உடனே ரிமூவ் பண்ணவும் என்றெல்லாம் எத்தனைக்கெத்தனை பல பேர் போடுகிறார்களோ அப்பதான் அதுக்கு ஒரு எஃபெக்டே கிடைக்கும். அப்பதான் அந்த பாதிப்பிலிருந்து விடுபட முடியும். இல்லை என்றால் இது என்ன, எத்தனையோ கோடி பேர் போட போகிறார்கள், நான் ஒருத்தன் இதை ரிப்போர்ட் பண்ணதுனாலே என்ன பண்ணிவிடப் போகிறது? இந்த எண்ணம் அடியனுக்கே புரிகிறது, பாரதவாசிகளுக்கு நிறையவே உண்டு, வாஸ்தவம்தான். இருந்தாலும் எப்ப இதற்குள் சிக்கிக் கொண்டு விட்டோமோ, இந்த அளவுக்காவது ஒரு நல்லது செய்தோமானால் இது கூடாது. அப்ப நமக்கு என்ன தோணும்? ஒரு சின்ன பயம் இருக்கும். அது யாருக்கு இருக்கக்கூடியது? நாம் எதையாவது எழுத போக அது யார் கண்ணிலேயாவது பட்டு அதனால நமக்கு ஏதோ ஆபத்து வந்து விட போகிறதோ, பாதிப்பு வருமோ, அந்த பயம் அதனால் கூட இருக்கலாம். எதனாலும் எனக்கு சொல்ல தெரியாது. அவர் சொன்ன விஷயம் இதை போல ரிப்போர்ட்டிங் குறைவாக இருக்கிறது, அதுவும் பாரதத்தில் முக்கியமா நம்முடைய தேசத்தில் குறைவாக இருக்கிறதுன்னு கூறினார். அது இனிமேல் அவரவர் தான் சிந்தித்து பார்க்க வேண்டும். எதனால் அப்படி இருக்கிறது? மற்ற பேருக்கெல்லாம் அந்த பயமே இருக்காதா? நமக்கு தான் அது இருக்கிறதா? எதுங்கிறது தெரியவில்லை. உங்களுக்கு தெரிந்தவர்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.